பதில் சொல்ல ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
எப்படியான
என்ற புள்ளைய இழந்து ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே இந்த ராசாத்தே.
உலகம் உறவுகளுக்கு வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில் பதட்டம், பிறந்த குழந்தையும் தாயும் மரணம். இது முதல் தடவையா நடக்கிறது. இதை தடுப்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்று பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலையில் பதட்ட நிலைமை இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. மருத்துவ தவறு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிந்துஜாவின் மரணம் மன்னார் வைத்தியசாலையில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. இன்று அதிகாலை அதே போல ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதிகாலை 4 மணிக்கு குழந்தை பிரசவிப்பதற்காக தாயொருவர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவரை சிகிச்சைக்கு எடுப்பதற்கு தாமதமான நிலையில் குழந்தையும் தாயும் இறந்திருக்கின்றார்கள். அவருடைய உறவுகள் இது ஒரு கொலை என்று சொல்லுகின்றார்கள், கதறுகின்றார்கள். காட்சிகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இதில் வைத்தியர்களுடைய நியாயம் தொடர்பாக எந்த தகவலும் தற்போது வெளியாகவில்லை. ஆனால் இதை ஒரு மருத்துவ தவறு என்றே பெற்றோர்கள் உறவுகள் கூறுகின்றார்கள் என்றுதான் செய்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றது. இது எவ்வாறு இருப்பினும் ஆராய வேண்டும் என்ன நடந்திருக்கிறது என்று. சிந்துஜாவின் விடயத்திலும் இந்த மருத்துவ தவறுதான் இடம்பெற்றது என்பதை உறுதிப்படுத்தி இருந்தார்கள். அதற்கான ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் செய்திகளில் பார்த்திருந்தோம். அதே போலவே இப்பொழுது இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. 4 மணிக்கு அனுமதிக்கப்பட்ட பிள்ளையை சிகிச்சைக்காக நேரத்திற்கே எடுத்துக்கொள்ளவில்லை என்றுதான் உறவுகள் கதறுகிறார்கள் என்பதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே போல யாழ்ப்பாண வைத்தியசாலை மற்றும் ஏனைய வைத்தியசாலைகளில் மருத்துவ தவறுகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு தீர்வு இல்லையா என்ற கேள்விகள் தான் எழுந்து கொண்டிருக்கின்றது. மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருந்த போதிலும் மருத்துவமனையை மக்கள் நம்பி வருவது, மருத்துவர்கள் கடவுளர்களாக பார்க்கப்படுகின்றார்கள். ஆனால் அங்கேயே இந்த மருத்துவ தவறுகள் இடம்பெற்று அது மருத்துவ கொலையாகவே பதிவாகி கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்றுதான் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடந்தது என்ற உண்மை சம்பவத்தை அறிவதற்கு. இது தற்பொழுது இருக்கும் நிலவரமாக இருக்கின்றது.
தாங்க முடியலையா அம்மா, நான் பெத்த மகன்.
எப்படியான
நீ போமா, நீ வீட்டுக்கு போமா, போய் மருமையனை கூட்டிக்கிட்டு ஆட்டா. என்னம்மா போய் பார்த்தம்மா, உள்ள ஒண்ணும் இல்லம்மா.
எல்லாம் போச்சு அக்கா. நீ தானே நீ தானேங்க போய் கேட்டு கேட்டு வந்த எல்லாத்தையும் கேட்டு பார்த்தா என் உயிரே போயிட்டு இருக்குது. நான்
என் புள்ள பேச மூச்சு இல்லாம கிடக்குப்பா. என் புள்ள பேச மூச்சு இல்லாம கிடக்கு. என் புள்ள முகத்தை நேற்று பார்த்தது.
இந்த அம்மா இல்ல, இந்த அம்மா இல்ல, சொல்லுங்க. எல்லாரும் வடிவா பார்க்க சொல்லி ஐயோ
இப்ப என்ன பதில் சொல்ல? ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
எது வேலையும் பறிவிடுது, இனி வேற ஆயுது இருந்துச்சு. இதையோ ஊசியை போட்டு கொள்ள சொல்லு.
என்ற புள்ளைய இழந்து ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே இந்த ராசாத்தே.
எந்த அம்மாச்சி நான் எப்படி பார்க்கலாம் அம்மா.
இப்ப நாங்க நம்ம பக்கத்துல இருக்கிறோம். பிள்ளை பிள்ளையோட நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியது. யாராவது பொம்பளை இருக்கான்னு சொல்லுங்க.